ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் மணி ரொம்பவே நல்லா இருக்கேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்திருக்கேன்னா வெயிலுக்கு அப்படியே ஒழுகுது. வெறும் மாய்ஸ்சரைசேஷன் போட்டுட்டு சன்ஸ்க்ரீன் போட்டேன், அவ்வளோதான். அப்படியே அது என்னென்ன பேட்ச் பேட்சாக ஒயிட் ஒயிட்டாக தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெல்ட் ஆகுது. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. நினிஷா இறங்கிக்கோ தங்கம். எப்படி சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சம். இந்த லிப்ஸ்டிக் வந்து இந்த 5 in 1 lipstick வந்து NYயோடைய பிராண்ட் வாங்கினேன் நான் பர்பிள். இதுக்கு முன்னாடியே ஒரு ஷார்ட் vlogல சொல்லியிருப்பேன். அது தி மஸ்ட்டாக இருக்கும் சீரியஸ்லி. அது கொஞ்சம் மேட் ஃபினிஷ் கொடுக்கும். இந்த வெயிலுக்கெல்லாம் நீங்கள் அப்படியே மேக்கப்பெல்லாம் போட்டுன்னு போனீங்கன்னாச்சும் அப்படியே மெல்ட் ஆகிட்டு ஊற்றும். நம்ம வெறும் மாய்ஸ்சரைசேஷன் போட்டுக்கவே முடியல நமக்கு. அதனால் ஜஸ்ட்டு அந்த மாய்ஸ்சரைசேஷன் போட்டுட்டு சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு, சன்ஸ்க்ரீன் நான் வேறு மாற்றலான்னு இருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இல்லை, அந்த ஒயிட் ஒயிட்டாக மெல்ட் ஆகுது, அது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சரி, அதனால் நான் வந்து வேறு சன்ஸ்க்ரீன் பார்க்கலான்னு இப்போது ஏதோ ஆஃபர் போயிட்டுருக்கா என்னன்னு தெரியல, செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த லிப்ஸ்டிக் லைட்டாட்டு போட்டுட்டு இருந்தேன் நான். ஓகேங்களா, பார்க்க ஒரு நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்பெஷல் vlog தான் எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, வீட்டுக்கிட்ட போகிறதுக்காக காஃபி போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் லைட்டிங் எல்லாம் மாறுங்க, கொஞ்சம் டல்லாக கொடுக்குது லைட்டு. வெயில் பாருங்களேன். லலிஷா கேக் பண்ணுறாங்க. கேக் பண்ணுறியாம்மா? நீ பெரிய குக் பண்ணுவியா? லெனி இங்கே பார்த்து சொல்ல. ஏ சைல்ட், அவளுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட். நான் வந்து காஃபி போடுறதுக்காக வச்சுருந்தேன். சுகரு காஃபி பவுடர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ்வலாக இது வந்து 10 ருபீஸ் பேக்கெட்டு. நான் ஏன் பெரிய பேக்கெட் வாங்காமல் ஒரு ஹாஃப் கேஜி 250 கிராம் பேக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அது அரௌண்ட் வந்து இருக்கண்ணா 250 ருபீஸ் என்னவோ நினைக்கிறேன், 300 என்னவோ அந்த பேக்கெட். அதை விட இது எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு 10 ருபீஸ் ஒரு ஷாஷி போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மெம்பர்ஸ் டீ குடிக்கலாம், சாரி காஃபி சாப்பிட்லாம். எனக்கே ஒரு ஏமா காஃபி போட்டுட்டு எப்படிமா டீ குடிக்க முடியும்னு இருக்கும் இல்லையா? ஸோ 10 ருபீஸ் இது சர்விங் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எத்தனை சர்விங் அப்படின்னா, இங்கே வந்து போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு 1.3 கிராம் நெஸ்கஃபியோடது வந்து ஒன் சர்விங். இது அரௌண்ட் எத்தனை கிராம் அப்படின்னா எனக்கு 15 காஃபி பிடிக்குது. கொஞ்சம் நல்லா லைட் ஆட்டம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் 10 காஃபி நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு காஃபியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 ருபி கணக்கு வரும். 10 ரூபாய் ஷாஷே போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே வந்து பால் வந்து நான் ஆரோக்கியா ஆரஞ்சு தான் வாங்குறேன், நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் வாங்குறேன். அதுதான் வந்து எனக்கு 2 வேளைக்கு மார்னிங்கு ஈவினிங் கொடுப்பேன். இது வெயில் சீசன்றதுனால சென்டரில் மோர் இல்லைன்னா வந்து ஜூஸ் கொடுப்பேன். அது என்ன ரொம்ப சுஸ்தாகிடுது, நமக்கே தருது. பட் பாவம் வெளியே வேலை செய்கிறவங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து நான் இப்படி தான் கொடுப்பேன். இப்போ இந்த காஃபி போட்டுட்டு அதே மாதிரி ஃப்ளாஸ்க் வந்து மில்ட்ரம் ஃப்ளாஸ்க் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, நான் காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நல்லா உள்ளே வச்சுட்டிங்களா? ஆக்சுவலாக கிச்சனில் இருக்கிற சாமான் நல்லா இடத்துல வந்து இங்கே போட்டு விளையாடிட்டு இருந்தார். இப்போ கிளம்புறோம் அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த பேஸ்கெட்டெல்லாம் வச்சு தான் விளையாடிட்டு இருந்தார். அந்த பேஸ்கெட் உள்ளே வச்சுட்டு கிச்சன் சாமானை போயிட்டு கிச்சனில் வச்சுட்டு ஆள் வராரு. லில்லி ஷாமா தானே? ஆ, கொஞ்சம் கேமரா எடுத்தாரே ஒரு வித்தியாசமான ஒரு கோனில் தான் இருப்பார். சரி வாங்க போகலாம்.
வீட்டில் வேலைலாம் முடிச்சுட்டு சைட் கிட்ட வந்து பார்த்தோம்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சிருந்தாங்க. ஸோ வெளியெல்லாம் ப்ரைமர் பார்த்து வச்சுருந்தாங்க. ஸோ நேற்று வந்து ஆஃப் போர்ஷன் முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆஃப் போர்ஷன் முடிச்சு வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டும் போட்டுட்ருந்தாங்க. ஸோ லெனியும் ரித்தியும் வந்தோம்னா இதுதான் வேலையாக இருக்கும். ஸோ கிச்சன் வந்து கிச்சன் டைல்ஸும் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கிச்சன் நான் சூஸ் பண்ணி கொஞ்சம் பெரிய டைல்ஸுன்றதுனால கார்னர்ஸ்லலாம் வந்து பீடிங் ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அது வந்து கொஞ்சம் கையெல்லாம் கட் ஆகாமல் கொஞ்சம் நீட்டாட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து பீடிங் ஒர்க்கும் போயிட்டுருந்தது. அந்த ஒர்க்கும் முடிச்சிட்ருந்தாங்க. லெனிக்கு வந்து ரொம்ப வெயிலாக இருக்கே அப்படின்றதுனால ஒரு மாதம் வாங்கி கொடுத்தேன். ஒரே சிப்பில் அடித்து முடிச்சாத, அவ்வளோ வெயிலாக இருக்குது வெளியே. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப சிம்பிள் ஹவுஸ் தான். எதிர்பார்க்குற அளவுக்கு பிரம்மாண்டமாலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து ஃப்யூச்சருக்கு யோசிச்சு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் ஒரு சில விஷயங்கள் மாற்றுற மாதிரி 3 அப்ஸ்டர் எல்லாம் இருந்தது. டைல்ஸும் ஏன் நான் பிராண்டடு அப்படின்னு யோசிக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லாத்துக்கும் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியாது. தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் இது புக் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு எனக்கு. ஜாக்வாரா தான், சாரி ஜாக்வாரா கஜாரியா புக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி கிச்சனுக்கும் இந்த இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த டைல்ஸ் தான். இதுவுமே எனக்கு புக் பண்ணி லேட் ஆச்சு.
வீட்டுக்கிட்ட போனாங்களா, அங்கே போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுந்துட்டா. விழுந்துட்டு கொஞ்சமாக சராச்சிட்டுக்கும் பார்த்தீங்க, மேல் தோல் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் அப்படியே போயிட்டுக்குது, அவ்வளோதான். அதுக்கே தாங்கிக்க முடியல ஆளுக்கு. லைனிஷா அப்படி பாரு, எங்கே அடிபட்டுக்குது காட்டு, வீடியோ காட்டு காட்டு, எங்கே கால் மட்டும் தூக்குறேன். ஏய் அப்படி எங்க ஷோ பண்ணுங்க. இங்க இல்லம்மா, அந்த காலு நினைக்கிறேன். எந்த காலில் அடிபட்டுச்சுன்னே தெரியல. லைட்டா பாத்தீங்களா, இவ்வளோதான். இதுக்கே இவருக்கு தாங்க முடியல. இல்லை நீ ஆமாவா? இந்த லிப்ஸ்டிக் போட்டு எங்க லிப்ஸ்டிக் காணோம்? எங்க லிப்ஸ்டிக்கு எல்லாம் போயிட்டு இருக்குது. லிப்ஸ்டிக்கு நீங்க என்ன வாங்கி கொடுத்தாங்க மாமா உனக்கு? என்ன வாங்கி கொடுத்தாங்க? தூஷா? என்ன தூஷு? Green colour, green colour. சரி, உன் நேம் என்னம்மா? எல்லாரும் கேக்குறாங்க, சத்தமா சொல்லு. டென்னிஷாவா? ஓகே, உங்க பப்பா நேம் என்ன?
Hi, this is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே மார்னிங் ஒரு 7 o'clock. So நாங்கள் வெளியே போகிறோம். ஸோ மார்க்கெட் போக போகிறோம். லெனியா வந்து ஒரே சேட்டை லெனி தான். போகலாம். போய் வெளியே போய் ஷூ போடுங்க. நம்ம வரோம். வெளியே மார்க்கெட் போக போகிறோம். ஸோ மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் இந்த வீக்லி ஒன் டைம் வந்து வெஜிடபிள்ஸ். லாஸ்ட் வீக் போகவே இல்லை நான். இருக்கண்ணா, மாமா பேசிகிட்டு இருக்கேன். ஆ சரி. மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்காக லாஸ்ட் வீக் போகணுன்னு இருந்தேன். பட் ஆனால் லாஸ்ட் வீக் வேறு ஏதோ வேலை வந்து. ஸோ ஒன்றும் இல்லை, ஷூ போடு நீங்கள். லாஸ்ட் வீக் போக முடியல. ஸோ இந்த வீக்கு போயே ஆகணும். ஸோ மாங்காய் வாங்கி ஊறுகாய்க்காக இந்த வாரம் கொஞ்சம் பிஸி தான். லெமன் வந்து லெமன் தலையில் போட்டுக்கணும். ஜூஸ் போடணுமா? ஐயோ, ரித்தி ரொம்ப குட் கேர்ள் ஆக்சுவலாக. என் ஹைட்டுக்கு வந்துட்டா பாருங்களேன். ஓ my God, fourth படிக்கும் போது இவ்வளோ ஹைட்டுனா ஓவர்மா இந்த பொண்ணு. சரி, ஓகே, பாய் பண்ணு. பாய் சொல். பாய். அப்படியே ரித்தியும் நானும் அப்படியே சேம் ஆட்டம் இருப்போம். சி, இங்கே பாருங்களேன். இதெல்லாம் லைஃப்பில் ஒரு ஒரு டைம் மெமரி. இங்கே பாருங்க. அந்த நோஸ் ஏன் ரித்தி அப்படி பண்ணுற? <laughs> நோ பண்ணாத ரித்தி. ஸோ அச்சஸில் என்ன மாதிரியே இருப்பா. சரி, ஓகே, போ. தெரியல, அது ஃபுல்லாக வெளியே போயிட்டு வந்திருக்கா. ஸோ மார்க்கெட் போக போகிறோம். மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ என்னென்ன வாங்குறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி இருக்குது மார்க்கெட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ மாங்காய் சீசனெல்லாம் வந்திருக்கும். சரி, வாங்க போகலாம். சண்டே மார்னிங் போயிட்டு பார்த்தீங்கன்னா 7 o'clockகே போயிட்டோம். ஆல்ரெடி மேஸ்திரி விட்டுட்டு போயிட்டாரு தண்ணி. பட் இருந்தாலுமே நாங்கள் ஒரு டைம் போய் விட்டுட்டு அதுக்கப்புறமே மார்க்கெட் போயிட்டு வந்தோம்.
டவுன் போயிட்டு வந்துட்டு லெனிஷாக்கு பலூன் வாங்கிட்டு வந்தோம். இல்லை லெனி? லெனி பலூன் வாங்கி பலூனில் விளையாண்டுக்கிறத காட்டுமா. யாரும்மா ஊதி கொடுத்தது? அக்காவா? பார்த்தீங்களா, கட்டின பலூனில் என்ன ஊது பார்க்கலாம். திருப்பி பண்ணீங்களா? அதை ஓப்பன் பண்ணால் வருமா இந்த மாதிரி சத்தம். இதாக்கா பண்ண அந்த மாதிரி சத்தம். சரி, நெயில் பாலிஷ் காட்டு பார்க்கலாம். நெயில் பாலிஷ் காட்டு. வாவ், சூப்பரா இருக்குமா. யார் வச்சு விட்டது? என்னது? இந்த ட்ரெஸ் யார் போட்டு விட்டது? ஆ, யாரு? லெனிஷாவே போட்டுக்கிச்சு. இந்த நெயில் பாலிஷ் யார் வச்சு விட்டது?
லெனிஷா, அம்மா தானே வச்சு விட்டேன் நான் அதெல்லாம். ஆக்சுவலாக இன்றைக்கி மண்டே வந்து ரொட்டீன் என்னென்னா, முக்கியமான விஷயம், இந்த பேக்கை வாஷ் பண்ணோம். என்ன கலரில் 1 வீக் தானே ரித்தி? 1 வீக்லேயே வந்து கலர், 2 வீக்ஸா? 2 வீக்ஸில் வந்து இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு இதை தான் வாஷ் பண்ணணும். இது சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த மாதிரி ஓப்பனிங். நான் அதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும்போது ஒரு எடுத்திருப்பேன், ஒரு கிளிப்பிங், அதெல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி இதை வாஷ் பண்ணணும். சரி வாங்க, என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. பசிக்கிறான், ஸோ அதனால் நான் வந்து வரும்போதே நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ நூடுல்ஸ் செய்யணும். இங்கே வந்து லெனிக்கு வந்து பன்னே பிடிக்காது. பன்னு வேணும்னு கேட்டு வேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்னம்மா? கட். ஆ, சரி, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. லஞ்சுக்கு வந்து மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ பசங்க வந்து பலூன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இதுதான் ஃபுல்லாக பேகு. ஃபஸ்ட்டு வந்து மேங்கோ வருது லெனி. அப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழத்தில் ரெண்டு வெரைட்டி வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஒன்று பச்சை வாழையும், இன்னொன்று வந்து இலக்கி மாம்பழம் 1 கேஜி வாங்கினேன். அப்புறம், ஓ காட், இருங்க, நான் ட்ரைபாட் எடுத்து வந்துடுறேன். ஸோ ரெண்டு பாட்டில் பெப்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, ரெண்டு பாட்டில் பெப்சி. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சண்டே ஆனால் நிச்சயமாக வாழை இலை இருக்கும். ஸோ வாழை இலையும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு என்னோடய வீட்டில் வந்து வாழை மரம் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அது என்ன சொல்ல, அது செயல்படாதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அதனால் அந்த ஆசையை விட்டுட்டேன். அப்புறமா கொத்தமல்லி, புதினா வாங்கினேன். கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு 20 ரூபாவாம். கருவேப்பிலையும் புதினாவும் சேர்த்து நான் வந்து 10 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். அப்புறம் முருங்கைக்காய், இதை முதல்ல எடுத்து வச்சிடுறேன், முடியல. ருபீஸ். இது ஒரு லெமன் வந்து 10 ருபீஸ் என்னவோ, நான் வந்து ஃபோர் லெமன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இஞ்சி, நான் மாங்காய் வந்து ஒரு 2 கேஜி மாங்காய் ஊறுகாய்க்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு வாழைக்காய். சும்மா இருக்கணும்ல, கொஞ்ச நேரம் இரு. ரெண்டு வாழைக்காய், இது 20 ரூபாய் பக்கம். முருங்கைக்காய் இது வந்து 30 ரூபாய், இது 30 ருபீஸ் என்னவோ. அப்புறமா இது வந்து 20. இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து சேர்த்து 10 ரூபாய். இது வந்து டவுனில் வாங்கினா வந்து 85 ருபீஸ் என்னவோ. ஸோ ரெண்டு பாட்டிலு.
அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழை இலை 20 ரூபா, ஒரு இலை வந்து 8 ரூபா கணக்காம். சிக்கனு, அப்புறமா மாம்பழம், மேங்கோ, சி சாரி எல்லாம் ஒன்று தான் இல்லை, மாம்பழம் ரெண்டு வகை வந்து வாழைப்பழம் வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் சண்டே ஷாப்பிங். ஸோ இதெல்லாம் எடுத்து ஏற வச்சுட்டு லஞ்சுக்கான வேலை பார்க்கணும். அங்கே வந்து ரித்தி வந்து நூடுல்ஸ் பண்ணிகிட்ருக்கா.
ட்ரை ஆயிடுச்சு.
ட்ரை ஆயிடுச்சா? ஓகே. இவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு நூடுல்ஸ் தான் கொடுத்துட்டு, ஏன்னா நான் சண்டே வீட்டில் மார்னிங் இருக்க மாட்டேன். சரி, அதனால் வந்து சப்போஸ் வெளியே வாங்குவேன், இல்லைன்னு பட்சத்தில் நூடுல்ஸ் கேட்டாங்க பசங்க, அதனால் நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் லஞ்ச் வேலை பண்ணணும்.